சந்தியா சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஜானகிலேருந்து எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மாயா அதிரடியாக வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. அந்த பத்திரம் எழுதின வரையும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. நிறுத்துங்கிற மாதிரி சொன்னோன்னே, யார் மாயா புதுசு புதுசாக தினுசு தினுசாக ஆளை கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டுங்கன்னு சொல்லிகிட்டு இருக்க. ஐயா பார்த்தீங்களா ஐயா, ராஜசேதுபதி ஐயா, மாயா எப்போதும் இப்படி தான் பண்ணுவா. நீங்கள் தான் நீங்கள் எல்லாத்தையும் வந்து நிரூபிக்கணும். எனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான விஷயம் கூட மாயா எப்போதும் கிடைக்க விட மாட்டா. இவ அவ்வளோ பெரிய கேடிங்கிற மாதிரி மாயாவை பற்றி தப்பு தப்பாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே, என்னம்மா நீ இப்படி தான் பிரச்சனை பண்ணுவேன்னு ஆரம்பத்துலேருந்து புவனேஸ்வரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா, அது மாதிரி தான் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, இந்த குடும்பத்துக்காகவும் நியாயத்துக்காகவும் மாயா எப்போதும் வந்து முன்னாடி வந்து நிற்பா அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி அம்மா, நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, இவங்க ஒன்று சொல்கிறாங்க. ஐயா உங்களுக்கே நியாயம் தெரியும், நான் சொல்கிறது தப்பாக இருந்தால் எனக்கு என்ன கொடுக்கணுமோ வந்து கொடுங்க. ஆனால் புவனேஸ்வரி பண்ண விஷயம் எல்லாமே வந்து தப்பு, அவள் தில்லுமுள்ளுக்காரிங்கிற நிரூபிச்சிட்டேன்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்கிட்ட பொய் சொல்லி ஒருத்தவங்க மாட்டிக்கிட்டா அதுவும் நம்பிக்கை துரோகம் செய்கிறவங்களுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதை நான் பார்த்துக்கிறேன். முதல்ல நீ என்னத்தை வந்து சொல்கிறதுக்காக இங்கே எல்லாரையும் தடுக்கிற, ஏகப்பட்ட பேர் வந்து நிற்கிறாங்க. ஐயா இவங்க சொல்கிறது எதையும் கேட்காதீங்க, இவ ஏதாவது உனக்கு ஒன்று தான் சொல்லுவா, கொஞ்சம் விட்டா நான் வச்சிருக்கிறதே வந்து போலிங்கிறத கூட இவ சொல்லி நிரூபிப்பா அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து மாயாவை பேச விடாமையே வந்து தடுக்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல புவனேஸ்வரி, நீ இது மாதிரிலாம் சத்தம் போட்டு பேசிட்டேன்னா பகல் இரவாயிடுமா, இல்லை இரவு தான் பகல் ஆயிடுமா? நான் தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்கிறேன்ல, கொஞ்சம் நேரம் என்னை பேச விடுங்க. ஐயா பேசவே விட மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் என்ன தான் சொல்ல முடியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சொல்லுமா, இங்கே இப்போ என்னை தவிர வேறு யாரும் வந்து பேச மாட்டாங்க, குறுக்க நிற்க மாட்டாங்க, நீ பேச ஆரம்பி அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல புவனேஸ்வரி வந்து பேசலான்னு வரப்ப செமையாக வந்து முறைக்கிறாங்க. அம்மா தேவையில்லாமல் வந்து பகச்சிக்காத, ஃபஸ்ட்டு அவள் என்ன பேசுகிறான்னு கேட்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு பசுபதி வந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப, இவர் தான் வந்து பத்திரம் வந்து எழுதி கொடுத்தவர், அந்த ரெண்டு பத்திரத்தையும் இவர் தான் எழுதி கொடுத்தாரு, நீங்களே சொல்லுங்கன்னொன்னே அப்படி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆமாயா ஃபஸ்ட்டு பத்திரத்துலன்னு சொல்லி அந்த இடத்துல நியாயமான விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதுதான் நான் உங்களுக்கு ஃபோட்டோ ஆதாரமாக காட்டணும். சரி அடுத்து இன்னொரு பத்திரத்தையும் எழுத சொன்னாங்க, அது இந்த வீடு வந்து கிடைக்கணும்னு சொல்லிட்டு இதுதான் இவங்களோட திட்டவிட்டம் அப்படின்னு சொல்லும்போது, கேட்டிங்களாயா அப்படின்னு சொல்லி செமையா வந்து கை தட்டுறாங்க புவனேஸ்வரி. ரகுராம் உன் பொண்ணை நல்லா சூப்பராக வந்து வளர்த்துருக்கப்பா, எந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும்னு மாயா விட இங்கே வேற யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லும்போது, ஐயா இவங்க கடைசியில் படித்து பார்த்து தான் கையெழுத்து போட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என் பேப்பரில் தானே கையெழுத்து போட்டாங்க, அது பொய்யே இல்லையே. அப்படி இருக்கும்போது எப்படி இது வந்து அதுவாக மாறும், இதெல்லாம் நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து பேசும்போது, புவனேஸ்வரி சொல்கிறதெல்லாம் நியாயமாக தானம்மா இருக்குது. பத்திரத்தில் கையெழுத்து போட்டது தானே வந்து பேசும். நீ சொல்கிறதுக்கு வாயில் சொன்னால் சூப்பராக வந்து எல்லாமே வந்து கனெக்டிவிட்டி ஆகுது. ஆனால் அதை நிரூபிக்கணுமே, எப்படி நிரூபிக்க போகிற? வாயால் சொன்னால் எதுவுமே பத்தாது அப்படின்னு சொல்லும்போது என் பொண்ணு சொல்கிறதெல்லாம் உண்மைதான், தயவு செஞ்சு நம்புங்க. இப்படி தான் இவங்க எல்லாரும் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ரகுராம் மாயாவனால தான் இங்கே வந்து பொல போட்டிக்கிட்டு இருக்காரு, ஏன்னா அவரால் எதுவுமே வந்து கேட்க முடியாது அப்படி இப்படிங்கிற மாதிரி ரகுராமே வந்து சத்தம் போட்டு பேசும்போது ரகுராம் செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. என்ன ரகுராம், உன் பொண்ணை பற்றி பேசினா செம்மையாக வந்து முறைக்கிற, இங்கே இன்னும் கதை முடியலை, இனிமேட்டு தான் ஆரம்பிக்கவே போகிறோன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ஆதாரத்தை காட்டுங்க. இவ்வளோ நேரம் ஆதாரம் இருக்கா? என்னமோ புவனேஸ்வரி ரொம்ப நல்ல மாதிரி வந்து நடித்தா, இந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ஐயா இவங்க என்கிட்ட வந்து பேச வந்தாங்க, அதுக்கு முன்னாடி இவங்க தான் என்கிட்ட வந்து உதவி கேட்டாங்க, நான் வந்து எங்கே இது மாதிரி உண்மையெல்லாம் சொல்லிட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் அவங்க இது மாதிரி என்னை அடிக்கிறதுக்கு ஆள் அனுப்பிச்சு விட்டாங்க. அங்கேருந்து தான் நம்ம மாயாவும் கதிரு எல்லாரும் வந்து என்னை வந்து காப்பாற்றுனாங்க. இதுதான் ஏன் நடந்த உண்மை. அது மட்டும் இல்லாமல் நான் இவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இவங்க ரொம்ப பெரிய ஆள், இவங்க ஏதாவது ஒரு விஷயத்த வந்து செய்கிறாங்கன்னா பின்னாடி எனக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்துருவாங்கன்னு தெரிஞ்சு தான் நான் வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன். என் வீட்டுக்கு இவங்க வந்ததே இல்லைங்கிற மாதிரி சொன்னாங்களே, வீடியோ ஆதாரத்தை பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல எனக்கு தேவை ரெண்டு பத்திரம் அப்படின்னு ஏ டு இசட் எல்லாத்தையும் அதில் வந்து ஒப்பிக்கிறாங்க நம்ம புவனேஸ்வரி. எப்படி இருந்தாலும் அந்த குடும்பத்தை பழிவாங்க, இதை விட சரியான சந்தர்ப்பம் கிடைக்காதுன்னு எல்லா விஷயத்தையும் சொன்னதை வந்து அந்த ராஜ சேதுபதியோட தாத்தா கிட்ட வந்து காட்டினதுனால அப்படியே அசந்து போயிடுறாங்க. சாமியாக வந்து மறைக்கிறாங்க. பார்த்தீங்களா, என்னமோ சொன்னீங்க மாயா வந்து ஏதாவது தப்பு பண்ணுவான்னு, பண்ணுறதெல்லாம் அவங்க தான் தப்பு பண்ணுறாங்க. இதை என் பொண்ணு எப்போதும் போல் வந்து நிரூபிக்கிறா. இது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, ஆயிரம் வாட்டி ரெகுராம்கே தெரியாமல் அவள் ஒவ்வொரு சதியாக பண்ணிக்கிட்டே தான் இருக்கா. என் பொண்ணு வாழ்க்கையிலையும் இதே மாதிரி தான் விளையாடணும்னு நினச்சா. ஆனால் கடைசியில் மாயா ஒவ்வொரு வாட்டியும் அவள் சதி திட்டம் என்ன தான் பண்ணாலும் அதை அசால்ட்டாக வந்து உடச்சி எரிஞ்சிருவா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே புவனேஸ்வரி என்னமோ நல்லவ மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருந்த, ஆனால் கடைசியில் வந்து நீ தான் வந்து பித்தலாட்டன்லேருந்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கியா, இதில் சாவி வந்தே ஆகணுங்கிற மாதிரி நின்றுக்கிட்டு இருக்க, சாவியை வந்து நீங்களே வச்சுக்கோங்க, இதை இப்படி ஒன்று போய் சொல்லி உங்கள் குடும்பத்தையே பழி வாங்கணும்னு நினச்சிருக்கா ரகுராம், இதை நீ கண்டுக்கிட்டதே இல்லையா, பரவாயில்ல போனா போகட்டும்னு எப்போதும் போல் இவர் வந்து மன்னிச்சு விட்டுருவார். இங்கெல்லாம் அந்த சீனே கிடையாது, மன்னிச்சு விடுறதெல்லாம் என்னோட அகராதியிலே கிடையாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ராஜசேதுபதி தாத்தா வந்து எக்ஸ்ட்ரானரியாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. வேற லெவல் லஞ்சுனே சொல்லலாம் அந்த பஞ்சாயத்து தாத்தா. உடனே சரிங்க நாங்கள் போகிறோம், இந்த வாட்டி வேணால் நீங்கள் ஜெயிச்சிருக்கலாம், அடுத்த வாட்டி நான் உங்களை பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது மாயாவை வச்சு தானே எப்போ பார்த்தாலும் வந்து என்னை ஈஸியாக வந்து ஜெயிச்சிடுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே ரெகுராமுக்கும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சந்தோஷம் தாங்களே, அப்பாடா வீடு எப்போதும் போல் மாயா வந்து மீட் எடுத்து கொடுத்துட்டான்னு சொல்லி ஹாப்பியாக இருக்காங்க. அச்சச்சோ, இதில் என்ன ஒரு பிரச்சனைனா வீடு வந்துருச்சு, இப்போ மாயாவை பழையபடி எல்லாரும் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்களே, இப்போ நம்ம அதுலேருந்து என்ன பண்ணுவோம்னு தெரியாமல் புவனேஸ்வரியும் பார்வதியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ணி முதல்ல நம்ம இந்த வீட்டுக்கு வந்து போவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சாருமதி வந்து மனசில் நினைக்கிறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணணும்னு நினச்சா இந்த குடும்பத்தில் ஏதாவது ஒன்று நல்லது நடந்துக்கிட்டே இருக்கே, மாயாவை மீறி எதுவும் பண்ண முடியாது, என் விஷயத்தை எப்போ போட்டு உடைக்க போகிற அளவு தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சாருமதி ஒரு பக்கம் இப்போ என்ன திருப்பியும் வந்து பழி வாங்கலான்னு ஏன் முன்னாடியே வந்து பேசுவியான்னு சொல்லி அந்த தாத்தா வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஒன்று நான் சும்மா விட போகிறதில்ல, இவ இந்த விஷயத்த மறக்கவே கூடாது. ஆமாம் மறக்கவே கூடாது. எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு. ரகுராம் மேலே வந்து பழி போடுறதே வேலையாக போச்சு. ஜானகி அம்மா மேலே கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயத்தை வச்சு பழி போட்டாங்க. ஓ அப்படியெல்லாம் போச்சா? அந்த அண்ணன் பையன் இங்கே தான் இன்னமும் இருக்காப்புல. அவர் அப்பப்போ வந்து பிரச்சனை பண்ணுறது தான் வேலையை வச்சுருக்காங்க. ரகுராம் எப்போ பார்த்தாலும் ஐயோ பாவன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் இப்போ வந்து சரி வராது அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்னோட ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வாங்கடா அப்படின்னு சொன்னோன்னே என்ன எடுத்துகிட்டு வராருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது பசுபதியும் அந்த இடத்துல புவனேஸ்வரியும் ஓடலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சாட்டை எடுத்துகிட்டு வராங்க. அந்த இடத்துல இந்த இதை யார் பயன்படுத்த போகிறீங்க, நீங்களே முடிவு பண்ணிக்கங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தூக்கி கீழே வந்து வீசுறாரு அந்த தாத்தா. உடனே புவனேஸ்வரிக்கு என்ன பண்ணுன்னு தெரில. தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாதீங்க, நாங்கள் மட்டும் போகிறோம். தாத்தா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளோ அதே மாதிரி தான் நானும் பெரிய ஆள். நீ பெரிய ஆளாரு சின்ன ஆளாயிரு, ஆனால் அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் நீ செய்கிற நடவடிக்கை எதுவுமே வந்து திருந்தணும்ல, திருந்துற மாதிரியே தெரில. அப்படின்னா இந்த விஷயத்தை உனக்கு மறக்கவே முடியாத அளவுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணுன்னொன்னே புவனேஸ்வரியை பார்த்து யோசிச்சு செமையாக வந்து கோவப்படுறாங்க. நம்ம ரகுராம் என் பொண்ணு விஷயத்துலையும் சரி என் குடும்ப விஷயத்துலையும் இவ அனாவசியமாக தலையிட்டு இப்போ சீனு வரைக்கும் ஏமாற்றணும் முடிவு பண்ணிட்டானா, இவ எதுவாக இருந்தாலும் இதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்பா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் அதுக்கு பதில் சொல்கிறேன்ப்பான்னு தாத்தா வந்து பேசுகிறாங்க. புவனேஸ்வரிக்கு சம்மந்தப்பட்ட பேப்பரில் இருக்கிற சொத்து எதுவுமே வந்து இனிமேட் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப வந்து அநியாயமாக இருக்குது. இல்லாத விஷயத்த உன்னோடதுன்னு சொல்லி நீ பேசும்போது நாங்கள் ஏன் இது மாதிரிலாம் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு அதிரடியாக அந்த தாத்தா வந்து சொல்லிடுறாங்க. இவளுக்கு இது மட்டும் பத்தாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பத்மா பார்வதி எல்லாரும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சீனு வந்து சொல்கிறாங்க, நான் தான் ஆரம்பத்துலேருந்து என் மேலே தப்பு இல்லை தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன். இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை வந்து கரெக்டாக நான் கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்லாமல் இவங்க எங்கள் குடும்ப விவகாரத்திலே தலையிடக்கூடாது, அதுக்கு மட்டும் நீங்கள் எதாவது பார்த்துக்கங்கய்யா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சீனு சொல்கிறதும் நியாயமான விஷயமா தான் இருக்குது. இனிமேட்டு இந்த பக்கம் வந்தேன்னு வச்சுக்கியேன் நானே ஒன்று அப்புறம் என்ன செய்வேனே தெரியாது. அப்புறமேட்டுக்கு உனக்கு இந்த ஊர்லேயே வந்து எதுவுமே இருக்காத அளவுக்கு நான் ஏதாவது பண்ணிடுவேன்னு சொல்கிறாரு தாத்தா.